தேமுதிக தலைவரும் நடிகருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்து போனாரு. இப்போ வரைக்கும் நிறைய பிரபலங்களும் சரி, பொதுமக்களும் சரி அவரோட நினைவிடத்திற்கு போயிட்டு அஞ்சலி செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பிரேமலதா விஜயகாந்த் விஜயகாந்தோட நினைவிடத்துக்கு போனாங்க. அங்க வந்தவங்க பொதுமக்கள் எல்லாருக்குமே அன்னதானம் வழங்கினாங்க. அப்போ அங்க வந்த சாமியார் ஒருவர் பிரேமலதாவிற்கு குறி சொன்னாரு. அது மட்டும் இல்லாம பிரேமலதாக்கு சிறிய சிவலிங்கத்தை பரிசா கொடுத்திருக்காரு. விஜயகாந்த் உங்களை விட்டு எங்கேயுமே போகல. அவர் உங்களோட மூத்த மகன் உருவத்துல தான் இருக்காரு. உங்களோட தான் இருக்காரு கேப்டன் அப்படின்னு ஆறுதலா 4 வார்த்தை சொன்னாரு. அது மட்டும் இல்லாம சாமியார் திடீர்னு விஜயகாந்த் குரல்ல பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதை பார்த்தோன்னே அங்க இருந்த பொதுமக்களுக்கெல்லாம் ரொம்பவே ஷாக்கிங் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன இப்படி சாமியார் விஜயகாந்த் குரல்லே பேசுறாரே அப்படின்னு சொல்லி. விஜயகாந்தோட குரல்ல என்ன சொன்னாரு சாமியார் அப்படின்னா, என்னை பத்தி தான் தெரியும்ல, இந்த ஏழை எளிய மக்களை விட்டுட்டு நான் எங்க போக போறேன்? என் பிள்ளைங்களை விட்டுட்டு எங்க போக போறேன்? உன் கூடவே தான் இருக்கேன். மக்களுக்கு முடிந்த அளவு அன்னதானம் செஞ்சு ஏழை மக்களுக்கு நம்மளால முடிஞ்சதை செய்வோம் அப்படின்னு விஜயகாந்த் குரல்லையே அந்த சாமியார் பேசினார். அது மட்டும் இல்லாம உன்னோட பூவும் எடுக்கக்கூடாது, உன்னோட பொட்டும் எடுக்கக்கூடாது, உன்கிட்டயே தான் அது இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஜயகாந்த் குரல்லையே அந்த சாமியார் பேசின உடனே பிரேமலதாக்கு கண்ணெல்லாம் கலங்கி அந்த இடத்துலயே வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுமக்களுக்குமே சுத்தி இருந்த பொதுமக்களுக்குமே பார்த்தோன்னு நம்ப முடியல இந்த மாதிரி சாமியார் பேசின உடனே. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.